உண்மையாக வன்முறையை தூண்டுவதாக பேசிய வன்னியரசன் மீது வழக்கு பதியணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், இதற்கு சில பயங்கரவாத அமைப்புகள் வேலை செய்துட்டு இருக்கு இந்தியாவுக்கு எதிராக, இதை என்னன்னு கொஞ்சம் பாருங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தார் நம்முடைய பாலகௌதமன்.
ம் ம் ம்
அவர் தொடர்ந்து நேஷனல் செக்யூரிட்டி சம்பந்தமாக பல விஷயங்களை அவர் பேசுறாரு, எழுதுறாரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்தியாவின் மீது படையெடுக்கும் முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் வந்து பாதுகாப்பாக இருப்பார். எப்போ அவங்க நரகத்துக்கு செல்லாமல் அவங்கள பாதுகாப்பார் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நமக்கு வந்து ஹதீஸ்லயே சொல்லியிருக்கு, இந்தியாவின் மீது நாம் போர் தொடுப்பது ஒரு மதத்துடைய கடமையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இதை வந்து முகலாய மன்னர்கள் பலர் வந்து சரியாக பின்பற்றலை. ஆனால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் காலனி ஆதிக்கத்துக்கு பிறகு இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டது என்ன, இதெல்லாம் உள்வாங்கி இருக்கிறாங்க. இப்பொழுது நமக்கு அந்த கடமை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருன்னா உஸ்தாத் பீர் முகமது சதக்கி அஷ் அரி, ஒரு ஒரு பேரா இருக்குது அவருடைய பேரு. இவர் வந்து கம்பத்துல ஒரு மதரசா இருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மதரசா, அதோடைய தலைவராக இருக்கிறார் இவர். இப்ப நான் மேற் சொன்ன விஷயத்த ஒரு ஹதீஸ்ல சொன்னதாக சொல்லி ஒரு வீடியோ போட்டாரு. இந்த வீடியோ வந்து இந்தியாவின் மீது படையெடுக்க வேண்டும் என்று அறைகோள் விடுக்கிறாரு. இது இந்திய தேசிய இறையாண்மைக்கே அச்சுறுத்தலாக இருக்கிறது. இவர் மீ இவர் மூலமாக ரேடிகலைஸ் ஆனவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஏன்னா இவர் நிறைய தாவா விஷயங்களை எல்லாம் பல அமைப்புகளோடு செய்து செய்துட்டு இருக்காரு. இவரை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை, தேசிய பாதுகாப்பின் சம்பந்தமாக ஒரு எச்சரிக்கை பாலகௌதமன் பேசியதானார்.
ம்
அவர் பேசிய வீடியோவை போலீஸ், நம்ம தமிழக காவல்துறை மிக வேகமாக செயல்பட்டு யூடியூப்புக்கு சொல்லி அந்த வீடியோவை எடுத்தாங்க. மாறாக அந்த பேசினார்ல வன்முறையை துண்டு நாட்டுல பிளவு ஏற்படுத்தணும், போர் தொடுக்கணும், அவருடைய வீடியோவை போலீஸே கூப்பிட்டு தயவுசெய்து நீங்க உங்களுடைய வீடியோ வந்து வெளியில தெரியாம அதை மாஸ்க் பண்ணிடுங்க, இல்லைன்னா அப்லோடு பண்ணதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முடிச்ச பிறகு இப்பொழுது பாலகௌதமன் அவர்கள் மீது வழக்கும் பதிவு செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. சாதாரணமாகவே நம்ம கமெண்ட்ல சில விஷயங்களை நம்ம வியூவர்ஸ் சொல்லுவாங்க, நீங்கள் இதை வழக்கு தொடுக்கலாமே, இதற்கு நீங்கள் இது செய்யலாமேன்னு. நம்ம எத்தனை வழக்குகள் சந்தித்து கொண்டு இருக்கிறோம்ங்கிற பாவம் அந்த நேயர்களுக்கு தெரியாது. அது போன்ற இந்த ஒரு வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழகத்தினுடைய தலையெழுத்து எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று சொன்னால், சட்ட ஒழுங்கை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்க வீட்டுல திருடு போச்சுன்னு நீங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைப்பான். திருடன் ஜெய் நல்லா ஜாலியா இருப்பான். என் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த ஓடி வரான் அப்படின்னு போய் புகார் கொடுத்தீங்கன்னா உங்களை தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவான். அவன் வந்து ஜாலி, அவனுக்கு எல்லா மரியாதையும் கிடைக்கும். அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கின்றது என்பது இந்த செய்தி மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஏற்கனவே நீங்க தான் பேசிருக்கீங்க.
ஹம்
இங்கே வந்து ட்ரக்கு யூஸ் பண்றாங்க, அந்த இடத்துல நீங்க இருக்காதீங்கம்மா, சம்மந்தமா கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்கன்னு சொன்னதெல்லாம் இருக்குது.
ஆஹ் போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்ஐ சொல்றாரு, நீங்க வீடுக்கு மா மாத்திட்டு போயிடுங்க. மாத்திட்டு போயிட்டாரு அவர். அதெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அதெல்லாம் அதுல பெரிய இடத்த சமாச்சாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்
பெரிய இடம்னா என்ன? போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி அந்த ஏரியாவில் உள்ள கவுன்சிலரோ இல்ல அரசியல் செல்வாக்கு உள்ளவர்களோ அவங்க கையில இருக்கு, அவங்கள மீறி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது என்கின்ற அளவுக்கு இங்க வந்து அரசியல் வந்து எல்லா சமூக விரோதிகள் பிரிவினைவாதிகளோடு இரண்டர கலந்து ஐக்கியமாகி கொண்டிருக்கிறது. இப்ப பாருங்க, இதுல என்ன சொல்றாரு, நம்ம நாட்டின் மீது படையெடுத்து வந்து இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றக்கூடிய யாராக இருந்தாலும் அவங்க நரகத்துக்கு போக மாட்டாங்க, அல்லாஹ் அவங்களை காப்பாற்றுவார் என்று ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸோட பேரையும் சொல்றார், சொல்லி அதுல இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் வேணா இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக மாற்றணும். இது உதாரண மத கடமை.
நமக்கு மத கடமை.
இதை அவர் சொல்றார் உதாரணமா பாருங்க, கஜனவி முகமது, கோரி முகமது, பாபர், அக்பர், அவுரங்கசீப் இவங்கெல்லாம் வந்து படையெடுத்து வந்து ஆட்சி பண்ண பிறகு கூட இந்த நாடு வந்து இஸ்லாமிய நாடா மாறல. அதை மாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அவங்கள நியாயப்படுத்துறார். அவுரங்கசீப் போல ஒரு மன்னன் உண்டா? இந்த மாதிரி படையெடுத்து வரும்போது அவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்களை பற்றியெல்லாம் வந்து நீங்க பக்கம் பக்கமா வரலாற்றின் அந்த சூழிகள் இருக்கு, அதெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அயோக்கியத்தனம். இங்க பாருங்க, இதுல ஸ்ரீரங்கத்தை பற்றி மட்டும் நீங்க தமிழ்லே பல புத்தகங்கள் இருக்கு. அரங்கமாநகருளானே என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் ஸ்ரீதர் என்பவர். அதே போல இங்கிலீஷ்ல புக் இருக்கு, ஹிந்தியில எல்லாத்துலயும் புத்தகம் இருக்கிறது. ஸ்ரீரங்கத்துல வந்து அந்த கோயிலை பிடித்த உடனேயே மாலிகாஃபருடைய படைகள் கிட்டத்தட்ட அங்கிருந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்களை வந்து உயிரோடு பிடித்து கொண்டு போய் அங்க அரண்மனையில செக்ஸ் ஸ்லேவா டெல்லிக்கு கொண்டு போறான். அங்க அந்த மன்னருக்கு யார் யார் அவங்க செலக்ட் பண்ணுவான், இதெல்லாம் மன்னருக்கு. அங்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு புழல் சிறை மாதிரி பெரிய சிறை இருக்கும். அந்த சிறையில போய் அவங்க இருப்பாங்க, செக்ஸ் அடிமைகளா இருப்பான். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, வேற இடத்துக்கு கொண்டு போய் வித்துருவாங்க அவங்கள, அரேபியாவுக்கு எங்கேயா போயிடுவாங்க. ஆக நம்முடன் பிறந்த நம்முடைய சகோதரர்கள் இப்படி பல ஆயிரக்கணக்கான பேர் வாழ்க்கை முழுக்க அடிமைகளாக இருந்து சிறைகளில் செத்து போயிருக்கிறார்கள். இதுதான் கதை. இவன் என்ன எழுதுறான், அந்த புறத்துக்கு எந்த புறத்துக்கு போனாங்க, சிக்ஸ் ஸ்லேவா ஜெயிலுக்கு போனாங்க. இப்படி சொல்லனா கொடுமைகள் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா கண்ணுல ரத்த கண்ணீர் வரும். இப்படிலாம் பண்ணா நீ நரகத்துக்கு போக மாட்ட, அல்லாஹ் அவங்கள காப்பாத்துவார். ஏன்னா இந்த நாடு இஸ்லாமிய நாடாக மாற்றுவதற்காக நீ பண்ணிருக்க, அதனால அல்லாஹ் உன்னை காப்பாத்துவார்.
பக்தியார் கில்ஜின்னு ஒருத்தர் வராரு. அந்த ஆள் வந்து படையெடுத்து கொண்டு வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை வந்து தீக்கிரையாக்கின்னு அவன் தான். அங்க ஏதோ பெருசா கட்டடம் இருக்கு, பத்து மாடி டென் ஸ்டோரி பில்டிங் அந்த காலத்துல. சரி, நிறைய ராஜா வந்து தங்க வச்சிருப்பா போட்டு வந்து பார்த்தா தங்க தூ எல்லாம் பாக்குற தங்கத்தை காணும். என்னப்பா எல்லாம் சூடியா இருக்கு, எல்லாம் மருத்துவம் ஒவ்வொன்றா சொல்றாங்க இந்த மாதிரிலாம். குரான் இருக்கா? இல்ல. சரி குரான் கொடுங்க வச்சுக்கிறேன் அப்படிங்கிறான். அதெல்லாம் கிடையாது, நீ என்ன வச்சுக்கிறது? குரான் வச்சிருந்தா ஓகே, குரானை தவிர வேற புக்கு உலகத்தை தேவையில்லை. எல்லாத்தையும் நெருப்பி வைக்கிறான். காலில் வந்து கதறக்கூடிய அத்தனை பேர் தலையை வெட்டி வீழ்த்துறான் புத்த பிக்ஷுகள். என்ன சொல்றாங்கன்னா தொண்ணூறு லட்சம் ஓலைச்சுவடிகள், நியர்லி ஒன் குரோர், இந்த அளவுக்கு வந்து வல்யூமினஸ் கலெக்ஷன் ஆஃப் புக்ஸ் இது வரைக்கும் உலகத்துல எங்கேயுமே இருந்ததில்லை என்று வரலாற்று எழுதி வச்சிருக்காங்க. அத்தனை எரிச்சான் பக்தியார் கில்ஜி. எரிச்சிட்டு அந்த ஊருக்கு பேர் வந்து பக்தியார்பூர்னு மாத்தி போறான். இன்று வரைக்கும் பக்தியார்பூர் தான் இருக்கு இருக்குது, பேர் மாறல.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு
ரயில்வே ஸ்டேஷன் அதே பேர் தான். எப்படிப்பட்ட ஒரு மூர்கன், வெறியன், கொலை வெறி பிடித்தவன் இந்த நாட்டுடைய யூனிவர்சிட்டி முழுக்க டெஸ்ட்ராய் பண்ணிட்டு போனானோ அந்த மாத்தின பேர் இன்றளவுக்கு இருந்து கொண்டிருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இதோட வெக்கை கெட்டதா இருக்க முடியுமா? ஆனா இவனுக்கு நரகம் கிடைக்காது, சொர்க்கம் தான் கிடைக்கும். இப்படி சொல்லி இந்த நாட்டில் உள்ள முஸ்லிம்களை உசுப்பி விடக்கூடிய வேலையை ஒருத்தர் செய்யறாராம். என்னப்பா இந்த மாதிரி பண்றாருன்னு நம்ம வந்து எச்சரிக்கை விடுத்தோம்னா நீ எப்படி எச்சரிக்கை விடுக்கலாம்? உன் மேல எஃப்ஐஆர் போடுறேன், கைது பண்ணுவோன்னு. அந்த ஆள் அப்படியே சுகமா இருக்கார். இவரு கம்பம் முற்று அந்த பகுதியில் முழுக்க வந்து மூணு அமைப்பு வச்சிருக்கார். அந்த மூணு அமைப்புல வந்து தாவான்னு சொல்றாங்க. எல்லாம் அப்படியே டூர் போறாரு.
மதம் மாத்துறது தான், வேற என்ன.
ஆஹ் ஒவ்வொரு ஊரா போறதா.
அந்த தாவாயத்தவர் தான் திருபுவனம் ராமலிங்கம்.
ஆமா ஆமா, அந்த தாவால தான் நம்ம பார்த்தோம்.
அவருக்கு நேர்ந்தது என்னன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
அதை யாரும் தட்டி கேட்க கூடாது, தலையாட்டணும் அல்லது மதம் மாறிடணும். அந்த எல்லா தாவாலையும் இப்ப இதே போல பேச பேச்சு இருக்கா. அதை பேசுனது முழுக்க வந்து யூடியூப் வலைப்பழக்கத்துல போட்டிருக்கு. இப்ப நீங்க சொன்னபடி பார்த்தோம்னா அரசாங்கம் கேட்டுக்கொண்டதன் பேர்ல அவெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
அவர் பெரிய மனசு பண்ணி அவர் டெலீட் பண்ணியிருக்கார்.
ஆமா, அதனால அதுல பாருங்க பல விஷயம் பேசுறாரு. ஒரு விஷயம் அவரு அதாவது வரலாற்றுக்கு முரணான விஷயத்தை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் வந்து அந்த கான்செப்ட் நான் சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நேரு அவர்கள் கிலாஃபத் இயக்கம் வந்த உடனேயே நேரு பயந்து போய் எல்லாம் உற்றுப்பா சொல்றாராம். இந்த நாட்டின் பிரதம மந்திரியா இருந்தால் கூட கலீஃபா தான் முக்கியமானவர். ஏண்டா கிலாஃபத் இயக்கம் வந்து வந்து முதலாம் உலக போருக்கு முன்னாடி, நேரு பிரைம் மினிஸ்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு. சோ அந்த கான்டெக்ட் பார்த்தா தப்பு, அதை விட்டுருவோம். ஆனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தை விட, கான்ஸ்டிடியூஷனை விட, இந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரை விட உயர்ந்தவர் கலீஃபா, குவாலிஃபைடு, கிலாஃபத் உயர்ந்தது என்கின்ற கருத்தை பேசுறார் அவர். அந்த பயான்ல பேசுறாரு, அந்த இடத்துல போய் பேசுறாரு. இப்படி பேசியது தவறு என்று சொன்னால் அதன் மீது நடவடிக்கை. அப்ப தமிழ்நாடு எப்படி இருக்கு நம்ம பார்க்கணும். அதனால it it is against our constitution, நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது.
இப்ப இதே ஹதீஸ் குரானை கோட் பண்ணி தான் நம்ம நாட்டுடைய பிரிவினை நடந்தது. இவர் வந்து ஹதீஸை குரானை கோட் பண்ணி இஸ்லாமிய நாடாக உருவாக்க வேண்டிய நாட்டை என்று சொல்கிறாரோ, அதே கொட்டேஷன், அதே அதே மேற்கோள் காட்டி தான் நம்ம நாடு துண்டாடப்பட்டது. இதே காரணம் காட்டி தான் நம்ம நாட்டுல வந்து கிலாஃபத் இயக்கம் மூலம் மாப்பிளா கலவரம் ஏற்பட்டு பல ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள். அப்ப இந்த ஆஹ் இந்த பயங்கரவாதத்துக்கான மூல காரணம் எங்க இருக்கு நாம் பார்க்கணும். நம்ம தொடர்ந்து ஸ்ரீடிவி சொல்லிக்கிட்டே இருக்கோம். பல பேர் இங்க உள்ள ஜேர்னலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பயங்கரவாதம் என்பது வந்து ஒரு ரியாக்ஷனரி ஒரு கான்செப்ட். அவனு என்ன பண்றான்னா ஒரு ஏதோ ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய மாதிரி செயல்படுகிறான்.
அந்த பாபர் கும்மட்டம் இடிச்ச பிறகுதான் இந்த நாட்டிலேயே
ஆஹ் அதுக்கு முன்னால ஒண்ணுமே வரல. அதுக்கு முன்னாடி அமைதி பூங்காவா இருந்த எல்லாம் ரத்தத்தின் ரத்தமா நகம் சதையுமா ஒன்னா அப்படியே இணைஞ்சு இன்னி பின்னி பிணைஞ்சிருந்தாங்க. இப்ப மாப்பிளா கலவரம் நடந்தது எப்ப? அதுக்கு முன்னாடி எத்தனை கலவரம் நடந்திருக்கிறது சுதந்திரத்துக்கு முன்னாடியே? எல்லா கலவரங்களையும் ஆரம்பித்து வைப்பது முஸ்லீம் தான். அப்புறம் முடிச்சு வைக்கிறது அவன் தான். ஏன்னா அடி வாங்கின பிறகு திருப்பி முடிச்சு வச்சிருவான். எல்லா கலவரத்தையும் ஆரம்பிப்பது வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும், பயானுக்கு பிறகுதான். இதெல்லாம் வந்து ஹிஸ்டரி ரெக்கார்ட்ஸ். அதனால இந்த பயங்கரவாதத்துக்கான மூலம் மூல காரணம் எங்க இருக்கு பார்த்தா இவர் சொன்ன அதே குரான் ஹதீஸ் தான் இருக்கிறது. இப்படின்னு நான் சொல்லலைங்க, இதே உங்க முஸ்லீம் அமைப்புடைய ஷியா பிரிவு தலைவர் ரிஸ்வி அவரை சொல்லியிருக்கார்.
ரிஸ்வி ரிஸ்வி
இப்படிப்பட்ட பயங்கரவாதத்தை தூண்டக்கூடிய போதிகள் குரானில் இருந்தும் ஹதீஸிலிருந்தும் நீக்கப்பட்டால்தான் இஸ்லாமிய பயங்கரவாதம் ஒழியும். அதனால இதனுடைய அடிப்படையே வந்து இங்கதான் இருக்கு என்று ரிஸ்வி சொல்லியிருக்கார்.
அவர் மீது ஃபத்வா பிறப்பிக்கப்பட்டதுங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கணும்.
அதனால இத இப்படி சொன்னதுனால மத மோதல் வந்து அடிச்சான். இந்த அவன் பேசுனது மத மோதல் வரல. இதுதான் தமிழ்நாடு அரசுடைய நிலைப்பாடா இருக்கிறது.
இதுல என்னன்னா கம்ப்ளைண்ட் யாருமே அந்த பக்கத்துலேருந்து கொடுக்கலங்கிறது. ஏன்னா அது உண்மையிலேயே அது பயங்கரவாதத்துக்கு வெளிப்படையா ஒருத்தர் பேசிட்டாருங்கிறதுனால மற்ற அமைப்புகளும் பெரிய அளவு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. ஆனா இதுக்கு கம்ப்ளைண்ட்டே ஒரு போலீஸ் அதிகாரி தாங்கிறதையும் நம்ம அதுல சேர்த்து பார்க்க வேண்டியது.
அது ஏதாவது செட்டப் பண்ணாங்களா தெரியாது. கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு வழக்கு பதிவு வேணும் என்பதற்காகவே யாரோ ஒரு அங்க அந்த அந்த ஊடகங்களை வந்து கண்காணிப்பு ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு பெண்மணி அவங்க தான் புகார் கொடுத்ததாக சொல்லி அப்படி இப்போ கேஸ் போட்டிருக்காங்க. அதனால தமிழக அரசு எந்த அளவுக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது பாருங்க. பயங்கரவாதத்தை பரப்பி தமிழகத்தை இஸ்லாமிய மயமாக்குவதற்கு ஒரு பெரிய முயற்சி பண்றாரு. ஆனா தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இதே போல பயங்கரவாதத்தை வெளிநாட்டு இந்த ஆப்கானிஸ்தானுடைய அந்த ராஜாவுக்கு கடிதம் எழுதி, நீங்க படையெடுத்து வாங்க, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியாவை பிடிச்சிட்டு வெள்ளைக்காரனை துரத்தி விட்டு இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக்குவோம் என்று திப்பு கடிதம் எழுதுறான்.
மைசூர் புலி
ஆஹ் மைசூர் புலி தான் அந்த மைசூர் புலி எழுதுறான். அப்படிப்பட்ட திப்புவுக்கு அரசாங்கத்தின் பெயரால் திப்பு ஜெயந்தி கொண்டாடி கொண்டிருக்கிறது கர்நாடக காங்கிரஸ் அரசு.
ஆகவே இது வந்து ரிப்பீட்ஸ், திப்புலேருந்து ஆரம்பித்து எல்லாமே இதே தான், ரிப்பீட்டேஷன் தான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக அரசு பயங்கரவாதத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. நமக்கு என்ன சந்தேகம்னா, இவங்க நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்காங்களா வேற எங்கேயா இருக்காங்களா நமக்கு புரியல. நான் கிள்ளி கிள்ளி பாத்துக்கிறேன், இந்தியாவில தான் இருக்கோமா, அந்த கிள்ளி பாக்குற சொல்லுவாங்க இல்லையா, புரியாம. அதே போல நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தையே ஒருத்தர் கேவலமாக வெளிப்படையாக பேசுகிறார். ஆனால் அவரை இதுவரை கைது பண்ணல, இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இந்த மாதிரி பேசுறாரே என்று சொன்னதற்காக அப்படி சொன்னவரை கைது செய்வதற்காக முயற்சி நடக்கிறது. அதனால தமிழகம் இந்தியாவில் இருக்கிறதா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தமிழகம் நடந்து கொண்டிருக்கின்ற அந்த சந்தேகம் வர ஆரம்பித்திருக்கிறது.